ஸோ வாத்தி வந்து 71வது நேஷ்னல் அவார்டு வந்து பெஸ்ட் மியூசிக் டைரக்டர் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தனுஷ் சார் இந்த படத்துக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இந்த படத்தை எனக்கு கொடுத்தாங்க. இதனுடைய 2வது நேஷ்னல் அவார்ட். போன வாட்டி சூரரை போற்றுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கிடச்சிது, இந்த வாட்டி சாங்ஸ் கிடச்சிருக்கு.
இரண்டாவது முறையாக தேசிய விருது கிடைத்தது குறித்து மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளார் இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ வாத்தி வந்து 71வது நேஷ்னல் அவார்டு வந்து பெஸ்ட் மியூசிக் டைரக்டர் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி. And thanks to all the juries, selectors, the committee, ministry எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் முக்கியமாக இந்த படத்தோட டீம், தனுஷ் சார் இந்த படத்துக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இந்த படத்தை எனக்கு கொடுத்தாங்க. அப்புறம் டைரக்டர் வெங்கி அட்லுரி இந்த படத்தை என்னை செலக்ட் பண்ணார். அப்புறம் ப்ரொடியூசர் நாகவம்சி, திருவிக்ரம், அப்புறம் இந்த சாங்ஸ் பாடின சிங்கர்ஸ், மியூசிஷியன்ஸ், என் சவுண்ட் இன்ஜினியர் ஜோசன், லிரிசிஸ்ட் எல்லாருக்குமே நன்றி. இதனுடைய 2வது நேஷ்னல் அவார்ட். போன வாட்டி சூரரை போற்றுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கிடச்சிது, இந்த வாட்டி சாங்ஸ் கிடச்சிருக்கு. So I'm really really thankful and thanks to all the fans. என்றைக்குமே உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you so much, it means a lot. Thank you.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.